வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
எனது ஊர் ரத்தினபுரி. நான் ராமநாதன் அகாடமியில் மியூசிக் படித்தேன்.
யாழ்ப்பாண கேம்பஸ்.
ஆமாண்ணா.
ஆ ஓகே. எப்படி இந்த துறையில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
எனக்கு சின்ன வயசுலேருந்து மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும். நான் கிரேட் 3லேருந்து படிச்சுட்ருக்கேன்.
ஏ லெவல்ல
ஏ லெவல் மியூசிக் செஞ்சேன் அண்ணா.
செய்த நீங்கள்?
அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகி இங்கே வந்த பிறகு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
ஓ, இப்போ அந்த துறையிலே வளர்ந்து கொண்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
மியூசிக் மட்டும்தான், வேறு இந்த இசை இந்த
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வீணை எல்லாம் வாசிப்பேன் அண்ணா.
எல்லாம் வாசிப்பீங்க.
ஓர்கன் வீணை வாசிப்பேன்.
Okay okay. அப்போ இன்றைக்கு இந்த பாட்டில் இனித்தான் பாட போகிறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, என்ன பாட்டு பாட போகிறீங்க நீங்கள் உள்ள பாடுறது?
மலர்களை பாடலான்னு இருக்கேன்.
ஆ சரி, மலர்களை பாட்டு என்ன? நீங்கள் அந்த பாட்டையே ஒரு சரணம் ஒன்று பாடி காட்டுறீங்க.
சரி.
ம் சரி.
மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளவா வா. மார்பில் ஒளிந்து கொண்ட மாறன் நம்ப வரும் கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா. உன் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா. நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதே ரதே. உன் பேரை சொன்னால் போதும் நெஞ்சு வழிவிடும் காதல் நதி. என் வார்த்தையின் மூச்சு உன் வார்த்தையின் பேச்சு, 5-6 நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வேவா.
வந்துட்டீங்களா? பாடிட்டீங்களா?
ஆமாண்ணா.
ஆ, என்ன சொன்னாங்க பாடி முடிய?
பாடினான், நல்லா இருக்குன்னு திருப்பி ஒரு சாங் கேட்டாங்க.
ரெண்டாவது சாங் படிச்சு
அதுக்கப்புறம் கில்மிஷாவோட சேர்ந்து பாடினேன்.
இங்கிலீஷாவோட சேர்ந்து படிச்சீங்களா பாட்டு?
ஆ
என்ன சாங் படிச்சீங்க? ஒரு பாட்டு கொஞ்சம் லைன் படித்து காட்டுங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓ பிரியா பிரியா அந்த சாங் தான் கில்மிஷாவோட படிச்சேன் நான்.
ஆ ரைட், அந்த சாங் படிங்க.
அன்பு கொண்ட கண்களும் ஆசை கொண்ட நெஞ்சமும் ஆணையிட்டு மாறுமோ, பெண்மை தாங்குமோ? ராஜமங்கை கண்களே என்றும் என்னை மொய்ப்பதோ, வாடு மேலே இன்று ஓர் பாவை அல்லையோ? எதனாலும் ஒரு நாளும் மறையாத பிரேமயம், எரித்தாலும் மறித்தாலும் விலகாத பாசமோ? கன்னிமானம் உன்னுடன் கலந்ததென்ன பாவமோ? காதல் என்ன காற்றிலே குலைந்து போகும் மேகமோ அம்மாடி நான் ஏங்கவோ நீ வா வா. ஓ பிரியா பிரியா ஏ பிரியா பிரியா ஓ பிரியா பிரியா உன் பிரியா பிரியா. நன்றி.
ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா பாடுறீங்க.
Thanks.
வாழ்த்துக்கள். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்க வேணும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
Okay.
நன்றி.
இருந்து வாரீங்கள்?
வவுனியா ஆசிபுரத்துலேருந்து வரோம்.
வவுனியா ஆசிகுளத்துலேருந்து அவ்வளோ தூரம் இருந்து வாரீங்க.
வவுனியா வவுனியா மாவட்டம். ஆமாம்.
இன்றைக்கு சீத்தமிழில் பாடணும்னு சொல்லி அந்த போட்டி குரல் தேர்வில் கலந்து கொள்ளணுன்ற அவ்வளோ விருப்பம்.
ஓ, கலந்து கொள்ளணும்னு வந்திருக்கோம்.
வேறு இடங்களுக்கும் போயிருக்கிறீங்களா?
வேறு இடத்துக்கு போயிருக்கிறோம்.
ஆ.
முதலாவது சக்தி கிரவுண்ட் ஒன்று நடந்தது வவுனியா மாவட்டத்தில்.
ஆ. வவுனியாவிலையா?
ஓ, அங்கே போனாங்க.
Right right.
ரெண்டாவது சாந்தன் குலத்தேர்வு வந்து இப்போ இந்த யாழ் மாவட்டத்தில் நடந்தது, அதுக்கு போனது.
அதுக்கும் கலந்து
மன்னாரில் எவரெஸ்ட் எஃப்எம் வானொலி ஒன்று அதுக்கும் போனாங்க.
ஓ, அதுக்கும் போனதா? ஒன்றும் மிச்சம் இல்லை, எல்லாத்துக்கும் போய் உங்களோட திறமையை காட்டுறா.
எல்லாத்துக்கும்
ரைட்டோ, எல்லா இடத்துக்கும் போகும்போது தான் எங்கே இருந்தாலும் ஒரு இடத்துல அந்த சந்தர்ப்பத்தை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சந்தர்ப்பம் கிடைக்கும் மட்டும்
அது உங்களோட மெயினாக நீங்கள் அதை விரும்பி அந்த துறையில் ஈடுபடுறபடியே செய்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் உங்களோட மனைவி மட்டும் இல்லாமல் மகளும் இதில்
மகள் பாடசாலை இருக்கு, அந்த போட்டியிலையும் வந்தால் படிப்பா.
ம்.
அந்த ஆர்வம் இருக்கு அவளுக்கு, பாடக்கூடிய ஆர்வம் வந்து இருக்கும் அவளுக்கு.
ஓ, சின்னல்ல இருந்து என்னடா அம்மா பாடுறபடியே பிள்ளைக்கும் அந்த இதை விருப்பம்
இதுக்கு
பிள்ளைக்கும் இருக்கு.
உண்டு. ரைட், ஒருக்கா அவங்கள்ட்ட கதைப்போம் இருக்கேன்.
ஓகே.
மாதிரி இருக்கா நீங்கள் இப்போ உள்ள இனித்தான் பாட போகிறீங்க?
இனித்தான் பாட போகிறோம். என்ன கூப்பிடல உள்ளுக்கு அவங்க.
கூப்பிட இல்லை. எப்படி இந்த துறையில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது பாடுறது?
நான் வந்து ஏ லெவலில் கர்நாடிக் மியூசிக் தான் எடுத்தது.
எடுத்தது.
சின்னல்ல இருந்தே பக்தி பாடல், கோயில்களில் பாடுறது, மற்றது வீட்டில் சும்மா பொழுதுபோக்காக பாடுறது.
ஆ. ம். அதன் பிறகு வந்து இப்போ நீங்கள் திருமணம் செய்த பிறகு வந்து இந்த நீங்கள் பாடணுன்ற விருப்பத்தை அவரும் இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
அவருக்கும் முழு சம்மதம். பாடுறதுக்கு எந்த ஒரு இதுவும் எனக்கு சொன்னதில்லை, அவர் தடை சொன்னதில்லை.
அதுதான் அந்த எவ்வளோ இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறாருண்டேக்க தன் தொழிலை லீவ் எடுத்து அந்த இடங்களுக்கு கூட்டி போ.
கூட்டி கொண்டு எல்லா இடத்துக்கும் கூட்டி கொண்டு போயிருக்கிறார். என்ன கூட்டி கொண்டு போயிருக்கிறார்.
நல்ல விஷயம். நீங்கள் இப்போ உள்ள என்ன பாடல் பாட இருக்கிறீங்க?
உள்ள ஒவ்வொரு பூக்களுமே பாடல், உனை தினம் எதிர்பார்த்தேன் பாடல், மற்றது மலரே மௌனமா அந்த பாடல்.
ஆ. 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 இப்போ நீங்கள் அந்த மலரே மௌனம் அந்த பாட்டில் ஒரு சரணம் ஒன்று பாடி காட்டுறீங்களா?
சரணம், பல்லவி இல்லாம சரணம்.
ஓ. இல்லை, உங்களுக்கு விரும்பின மாதிரி பாடுங்க.
சரி, ஓகே.
பிடிச்ச இடத்த பாடுங்க.
மலரே மௌனமா மௌனமே வேதமா, மலர்கள் பேசுமா பேசினாலோயுமா அன்பே மலரே மௌனமா மௌனமே வேதமாம். பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ,
ஆம், நீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ, காற்றே என்னை கிள்ளாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, காற்றே என்னை கிள்ளாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, விரல்கள் தொடவா விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூடவா மலரே. மௌனமா மௌனமே வேதமா.
ஓகே. உண்மைக்கு நல்லா பாடுறீங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு நல்ல மாதிரி பாடுறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
மற்ற மகள் இந்த துறையில எப்படி ஈடுபாடு இவாக்கு? என்ன மாதிரியான பாட்டுகள் பாடுறா இவ?
மகளா?
ஆ.
மகள் வந்து நாட்டார் பாடலில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கு.
நாட்டார் பாடல். அவங்க ஒரு பாடல் ஒன்று.